அன்பான இனிய உறவுகளுக்கு சின்ன மருமகள்ல நீ ஊ சொல்லு மாமா டக்குன்னு வந்து நிற்பேன் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயும் வந்துடுறாங்க. நம்ம சின்ன மருமக பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப தான் என்னை அப்படி திட்டிவிட்டு இப்போ என்ன தாங்குறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பில்டப் பண்ணுறாங்க நம்ம தமிழ்ச்செல்வி. இவரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தாங்குறாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வயிறா எரியுது 4 பேருக்கும். <laughs> சொல்லவா வேணும், யாரை அடித்து துரத்தணுமோ இப்போ நடு வீட்டுக்கு வந்துட்டாளுங்களே, நம்ம வந்து இப்போ தெருவில் கிடக்குறமே நினச்சிட்டு இருக்குங்க. ஆனால் விடக்கூடாது, ஏய் இப்போவாது 4 பேர் ஒன்று சேருவோமா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக மதனி நம்ம இதுக்கு நம்ம 4 பேர் ஒன்று சேர்ந்தே ஆகணும், வேற எதுக்கும் சேர்றோமோ இல்லையோ அப்படின்ட்டு அதுக்கப்புறம் மனசுக்குள்ள அவளை விரட்டிட்டு ஒன்றை விரட்டுறதாண்டி ஏன் வேலை, அதே தாண்டி எனக்கும் அவளை விரட்டினதுக்கப்புறம் உங்களை விரட்டணும்டி அப்படின்னு 2 பேரும் சாவித்திரி ஈஸ்வரி மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. அடுத்து இங்கே சின்னவர் என்ன பண்ணுறாரு, கீழே உட்காந்துட்டு அப்பா என்னமோ கணக்கு வழக்கெல்லாம் பேசணும் கூப்பிடணும்னு கூப்பிட்டீங்களேப்பா, என் பொண்டாட்டியை வர சொல்லவா? ஆமாப்பா எல்லா கணக்கு வழக்கையும் பார்க்கணும் அப்படிங்கல. ஐயோ கணக்கு வழக்கு பார்க்க போறாளே, வயிறே எரியுதே, இவளை இனிமே கூட்டிக்கிட்டே போவானே, அடே அப்பா, அட அண்ணா, அட மாமா அப்படின்னு இங்கே ஈஸ்வரியும் சாவித்திரியும் பொதுங்குதுங்க. தாமரை பார்க்குது, இவளை போக விடாம பண்ணணும், என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கல. அப்பா நான் போய் தமிழ்ச்செல்வியை கூட்டிகிட்டு வரட்டுமா தூக்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிங்கல. அப்பா தான் உடனே முந்திக்கிறது, இல்லைப்பா அவள் புள்ளத்தாச்சி இருக்கல்ல அதனாலதான், டே இறங்குறதெல்லாம் வழி இல்லடா கூப்பிடு அப்படிங்கல தமிழ் அப்படிங்கிறாங்க. இதை வந்துட்டேன் அப்படின்னு வேகமாக வர்றாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த புள்ள தமிழ்ச்செல்வி தாமரை என்ன பண்ணுது, கரெக்டாக ஓடி போய் வாழைப்பழத்தை தின்னுட்டு தோலை போட்டுருதுங்க. அங்கே மேலேருந்து வரையில வலிக்கிறது, காலை வச்சு அம்மானு வலிக்கிட்டு விழுக போயில நம்ம சேது பாஞ்சு தாங்கி பிடிச்சிடுறாருங்க. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ல 2 ஸ்டெப்பு விழுந்துடுறாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணாங்க, அம்மா ஐயோ அம்மானு துடிக்கிறாங்க தவிக்கிறாங்க. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ முழுசா விழுவான்னு பார்த்தா அரைக்குறையா போச்சா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து கார்ல ஏத்திறாங்க, எல்லா கும்பலும் சேருதுங்க. 50 பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஐயோ எங்க வீட்டு மகாலட்சுமி எங்க உயிரை அப்பப்ப காப்பாத்தினவ இப்போ உனக்கு இப்படி ஆயிடுச்சே, யாரு கண்ணு பட்டுச்சோ அப்படின்னு அது ஆத்தா ஐயா பெரிய மந்த கருப்பு அப்படின்னு வேண்டிக்கிட்டே போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாங்க. போயிட்டு இருங்க இருங்க நான் பாக்குறேன், என் மருமகளுக்கு என்னன்னு பாருங்க, என் மருமக தான் எங்க வீட்டு உயிர் அப்படி இப்படிங்கிறாருங்க. அட்டடா மருமகளுக்கா துடிக்கிறானேன்னு அண்ணங்காரி தங்கச்சிக்காரி இங்கிட்டு சொல்ல, இங்கிட்டு ஈஸ்வரி புலம்ப. அடுத்து பார்த்தா ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் பயப்படாதீங்க, இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எதுவும் ஆகலை, நல்லா இருக்காங்க அப்படின்னு ஸ்கேன் பண்ணிட்டு சொல்றாங்க. 2 குழந்தைங்களுமே ஆரோக்கியமா இருக்காங்க. என்னது 2 குழந்தையா அப்படின்னு ராஜாங்க 2ஆ அப்படின்னு விரல விட்டு கேட்க, ஆமா 2 தான். ஐயோ அப்போ என் மருமகளுக்கு 2ஆ, எனக்கு என் பொண்டாட்டிக்கு 2 பிள்ளையா அப்படின்னு எல்லாரும் சந்தோஷம் அடைகிறாங்க. என்ன இது ரெட்டை பிள்ளை பெக்க போறாளா, பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலையா? ஏண்டி தாமரை என்னடி பண்ணுனது பண்ண, 10 வாழைப்பழத்தோளத்தை போட்டிருக்க கூடாதா? அம்மா 10 போட்டாலும் 1 போட்டாலும் ஒரே வலிக்கு வழுக்கு தான் விழுகும், நீ என்னம்மா நீ? இல்லடி 10 வாழைப்பழத்தோல்னா பயங்கரமா வலிக்கு இருக்கும்ல. அட போம்மா, எத்தனை பயங்கரம் வழுக்குனா என்ன, அங்கே தான் பக்காவா கீழே என் மாமன் மையன் இருக்கானே அவன் தான் தாங்கிட்டானே அப்படின்னு சொல்லி பேச, என்னங்கடி பண்றீங்க, விழுந்தவ போகாம இருக்காளேன்னு பாக்குறீங்களான்னு காதை பிடிச்சி திருகுறாங்க. அப்பதான் ஒன்றும் இல்லை, ஏண்டி என்னடி வேலை பண்ணிருக்கீங்க, நீங்க பண்ணதுக்கு வேலை தானா, சிரிக்கி மடுகளா, உங்களை வீட்டுக்குள்ள விட்டு தப்பா போச்சுடி அப்படிங்கல அப்படி பாக்குறாங்க. அம்மாச்சி அது இல்லை அம்மாச்சி அடிச்சு நான் இப்போ நீங்கள் பண்ணதுக்கு வீட்டை விட்டு துரத்திருக்க முடியும்டி, ஆனாலும் நீ பண்ணதுனால எல்லாரும் தமிழ்ச்செல்வி மேலே சந்தோஷப்படுறாங்க, இப்போ ரெட்டை புள்ள இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, அதனால அவங்கள மன்னிக்கிறேன் அப்படிங்கல. பரவாயில்லையே பாட்டியாக எடுத்து கொடுக்குதே அப்படின்னு தாமரை நினைக்குது. அடுத்து பார்த்தா தமிழ்ச்செல்வி தூக்கி வச்சு தலையில கொஞ்சம் அதை குறைய எல்லாம் பாராட்டுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ரெட்டை வாரிசு சுமக்கிறேன்னு தமிழ்ச்செல்விக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே டக்குன்னு சேது என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா அத்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அத்தை மாமா நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்களா ஃபோன் பண்ணி கூப்பிடுறது? ஆமாம் அப்படிங்கிறாங்க. இவங்களும் போக அவங்களும் வர கரெக்டாக இருக்குது. பார்க்குறாங்க, என்னாச்சு அப்படிங்கல, உங்கள் மகளுக்கு ரெட்டை வாரிசு இருக்கு. ஓ ரெட்டை வாரிசா, என்னங்க உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அப்படிங்கிற பாட்டி அப்படிங்கிறதா. ஐயோ ரெட்டை வாரிசா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஐயோ தமிழ் ரெட்டை பிள்ளையா அப்படின்னு டக்குன்னு பாட்டி குழு கொடுத்தா தான் செய்வியாடி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார வாங்க ஆரத்தி எடுத்து அவ்வளவு மேலதாளத்தோட வீட்டுக்குள்ளே கூட்டி போகிறாங்க. அப்படியே சேது பார்த்தீங்கன்னா, அப்பா நான் கொஞ்சம் தனியாக என் பொண்டாட்டி பார்க்கணும் கூட்டிட்டு போயா அப்படின்னு சொன்னேன். அலே கத்திட்டு ரூமுக்கு போயிடுறாரு. ரூமுக்கு போய் அவ்வளோ அழகா அப்படியே உட்கார வச்சு காலை பிடிக்கிறதும் கையை பிடிக்கிறதும் வயிற்ற தடவுறதும் தள்ளிக்க அப்படின்னு சொல்லிட்டு சேலையை ஒதுக்கி விட்டு காதை கொண்டே வைக்கிறாருங்க. டடும் முடும்னுக்கு சவுண்டு. ஐயோ இடிக்கிறான், இங்கிட்டு குத்துறா, எங்கள் அம்மா வர்றாங்க, அந்த பெரிய மந்த ரெண்டு பேருமே வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா அப்படியே பார்க்குறாரு. தமிழ்ச்செல்வி ஒன்னே ஒன்று உன்கிட்ட ஒரு அனுமதி அப்படிங்கல. என்ன அப்படிங்கல, நீ சரின்னு சொல்லு. சரி டக்குன்னு சொன்ன கையோட முத்தம் கொடுத்துறாரு. அப்படியே அம்புடுதாங்க. என்ன வீராப்பு என்ன கோவம் இருந்தாலும் சரிங்க, புருஷனோட முத்தம் மட்டும் பட்டுட்டா அம்புடு பொடி பொடியா போயிருங்க. இது யாருக்குமே தெரியல. புருஷங்கமார்களுக்கு பொண்டாட்டி ஐஸ் வைக்கணுமா, கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுங்க, சரியா போயிருங்க. இப்போ அதே கதை தான் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்த கோவத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படி இருக்க கட்டிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்களால விட முடியல. இங்க பார்த்தா சேது ஐயா அப்படின்னு கூப்பிட, ஐயோ அப்பா சொல்லிட்டு தானப்பா வந்தேன், சரி அங்கே எல்லாம் நம்ம ஊருக்காரங்க வந்திருக்காங்க, தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வாயா அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்ப்பா அப்படிங்கிறாங்க. வாங்க மாமா கூப்பிட்றாங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க எனக்கு வெக்கமா இருக்கு, வெக்க வெக்கமா வருது. ஐயோ வெக்க வெக்கமா வரும்டி வரும் உனக்கு அப்படிங்கல. ஆமா இந்த கட்டிலு நம்ம மட்டுமா இருக்கிறோம், இந்த காதல் ஜோடி, அந்த காதலுக்கே ரொமான்ஸுக்கே பேர் போன வீக்கா இருந்த ரூமுங்க இது, விஜய் காவேரி இருந்த ரூம்பு. அப்படி இருக்கல நம்ம யாரு வந்து இங்க இருந்தாலும் தன்னால காதல் அப்படி பொங்குங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பொண்டாட்டி இதெல்லாம் தெரியுமா? ஆமா ஊருக்கே தெரியும் வீக்கா காதலை பத்தி அவங்க ரொமான்ஸை பத்தி, அதனால நம்மளும் அவங்கள மாதிரி அடிச்சுக்கிட்டு ஊடலோட கூடலாம் இருப்போமா அப்படின்னு கேட்க, அந்த அளவுக்கு நமக்கு வராது, ஆனாலும் ஓரளவுக்கு எங்களுக்கும் ரொமான்ஸ் வருமுடி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் காவேரி அளவுக்கு நமக்கு வரலைன்னா எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வரும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்றாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனா நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Okay thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.